வணக்கம். தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய பதிவிலே T N P S C P G T R B Tamil மற்றும் யூபிஎஸ்சி தமிழ் மற்றும் டிஎன்பிஎஸ்சி அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் பயன்படுகின்ற வகையிலே ஒரு பதிவை உங்கள் முன் நான் வைக்க விரும்புகிறேன். குறிப்பாக பிஜிடிஆர்பி பாடத்திட்டத்திலே அலகு நான்கிலே பக்தி இலக்கியம் என்ற ஒரு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிலே பன்னிரு திருமுறைகள் என்ற ஒரு தலைப்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பன்னிரு திருமுறைகள் பற்றிய அமைப்பு, ஆசிரியருடைய வரலாறு, அவை பதிப்புகள், உரைகள் போன்றவை அங்கே நமக்கு பாடத்திட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே பன்னிரு திருமுறைகளை அறிமுகப்படுத்துகின்ற நோக்கிலே ஒரு பொதுவான விளக்கத்தை இந்த பதிவிலே நான் தந்திருக்கிறேன். இது உங்களுக்கு எந்த அளவுக்கு பயன்படும் என்று கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் பதிவு செய்தால் தொடர்ந்து இது தொடர்பான பதிவுகளை உங்கள் முன் வைக்க நான் விரும்புகிறேன். பன்னிரு திருமுறைகள் பாடத்திட்டத்திலே உண்டு. பிஜிடிஆர்பியில் குறிப்பாக இருக்கிறது. யூபிஎஸ்சி தமிழ் மற்றும் அனைத்து போட்டித் தேர்வுகளிலேயும் கூட இது இடம்பெற்றிருக்கிறது. ஒரு பதினெட்டு வினாக்களாக வகுத்து தொகுத்து ஒரு தொடர்பாக வழக்கம் போல உங்கள் உங்கள் முன்னே வைத்திருக்கிறேன். தயவு செய்து கவனத்தோடு குறிப்பெடுத்துக் கொண்டு தேர்வு நேரத்திலே பயன்படுத்தி வாழ்வில் வளம் பெற உங்களை வாழ்த்துகிறேன். ஒன்றாவது வினா, திருமுறை என்னும் சொல்லுக்கு பொருள் கூறு. திருமுறை திருமுறை என்னும் சொல்லுக்கு பொருள் கூறு. திருமுறை என்றால் என்ன நமக்கு இப்ப கேள்வி. முறை என்னும் சொல்லுக்கு நூல் என்று பொருள். முறை என்று சொன்னால் நூல். வினா வந்து திருமுறை என்ற சொல்லுக்கு பொருள் கூறு. முறை என்ற சொல்லுக்கு நூல் என்று பெயர். திருமுறை என்னும் சொல்லுக்கு மாறாத நிலையான செல்வத்தை மக்கள் எளிதாக பெறுவதற்கு வழிகாட்டுகின்ற நூல் என்று பொருள். ரெண்டா உடைக்கலாம். திருமுறை, திரு கூட்டல் முறை என்று கூட இதை பிரிக்கலாம். முறை என்ற சொல்லுக்கு நூல் என்று பொருள். திருமுறை என்ற ஒரே சொல்லாக அது ஆக்கம் பெறுகின்ற பொழுது நிலையான அல்லது மாறாத செல்வத்தை மக்கள் மிகவும் எளிதாக பெறுவதற்கு வழிகாட்டுகின்ற ஒரு நூல் என்று இதை சொல்லலாம். இரண்டாவது வினா, பன்னிரு திருமுறை பொருள் கூறு. பன்னிரு திருமுறை தான் நமக்கு பாடம். பனிரெண்டு பகுதிகளாக தொகுக்கப்பட்டிருப்பதனாலே இது பன்னிரு திருமுறை என்று போற்றப்படுகிறது. பன்னிரு திருமுறைகள் ஏன் பேர் வந்தது அப்படின்னு சொன்னா, பனிரெண்டு பகுதிகளாக இது முதல் திருமுறை, இரண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறை, நான்காம் திருமுறை என பன்னிரண்டு திருமுறைகளை கொண்டது. இது அடிப்படை செய்தி பலரும் அறிந்திருப்பீர்கள் என்று நான் நினைக்கிறேன். எனவே பன்னிரண்டு பகுதிகளாக பகுக்கப்பட்டு வகுக்கப்பட்டிருப்பதனாலே இது பன்னிரை பன்னிரு திருமுறை என்று சொல்லப்படுகிறது. இந்த மூன்றாவது வினா, பன்னிரு திருமுறை யாருடைய வேதம்? பன்னிரு திருமுறை யாருடைய வேதம்னா சித்தாந்த சைவர்களுடைய வேதம். சைவர்களுடைய வேதமாக இது கருதப்படுகிறது. சைவர்களுடைய வேதம் என்று பன்னிரு திருமுறை கருதப்படுகிறது. அது மட்டுமல்ல, இது தமிழர்களுடைய வேதம் என்றும் சொல்லப்படும். தமிழர்களுடைய வேதம். நான்காவது வினா, பன்னிரு திருமுறை தமிழர்களின் வேதம் என்பதற்கு சான்று தருக. இப்ப நாங்க பதில் சொல்லியிருக்கிறோம் மேல. அப்படியானால் தமிழர்கள் வேதம் என்பதற்கு ஒரு சான்று, ஒரு பாடலை சேக்கிழார் பாட்டை உங்க முன்னால் வைக்கிறோம் பாருங்க. திருத்தோணிமிசை மேவினார்கள் தங்கள் திருமுன்பு தாழ்ந்து எழுந்து நின்று தமிழ் வேதம் பாடினார் தாளம் பெற்றார் என்ற வரிகள் சேக்கிழார் பயன்படுத்தி இருக்கிறார். எனவே இந்த பாடல் வரிகளிலே சேக்கிழார் தமிழ் வேதம் என்ற சொல்லை பயன்படுத்தி இருக்கிறார். எனவே தமிழ் வேதம் என்ற சொல் தமிழர்களுக்கு உரியது என்ற நிலையில் இங்கு நாம் விளக்கம் பெறுகிறோம். ஐந்தாவது வினா, பன்னிரு திருமுறையில் காணப்படும் செய்திகள் யாவை? பன்னிரு திருமுறையில் காணப்படுகின்ற செய்திகள். ஒன்று, இது சைவர்களுக்கு உரிய திருநீற்றின் பெருமையை கூறுகிறது. நீர், திருநீர் என்பது நமக்கு தெரியும். பெருமை மிகுந்த அந்த திருநீற்றினுடைய சைவர்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு முக்கிய பொருளாக கருதப்படுவது. சைவர் என்பதற்கு அடையாளமே நெற்றியிலே திருநீர் இடப்படுவதுதான். எனவே சைவர்களுக்கே உரிய திருநீற்றினுடைய பெருமையை இது சொல்லுகிறது. திருவைந்தெழுத்தினுடைய பெருமையை இது பறைசாற்றுகிறது. வினை பயனாகிய விதியின் கோர பிடியிலிருந்து நாம் எப்படி விடுபடுவது என்ற செய்தியை இது பதிவு செய்கிறது. வினைப்பயனாகிய நாம் செய்கின்ற வினைகள் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு ஏற்ற ஒரு பலாபலனை அல்லது வாழ்க்கை சூழலை மாற்றும். அப்படி நாம் தவறான காரியங்களை செய்துவிட்டால் கூட அவற்றிலிருந்து பிரியசித்தம் செய்து எப்படி நாம் வெளிவருவது என்ற கருத்தை கூட இது பதிவு செய்திருக்கிறது என்று சொல்லலாம். ஆறாவது வினா, திருமுறையை படனம், அதாவது மனப்பாடம் செய்வதாலே யமன் நெருங்க மாட்டான் என்ற ஒரு கருத்து சைவர்களிடையே அழுத்தமாக நிலவி வருகிறது. திருமுறையை நாம் மனப்பாடம் செய்திருந்தால் அல்லது செய்து வைத்தால் யமன் கூட நம்மிடம் நெருங்க மாட்டான். இதற்கு ஒரு பாடல் சான்றாக இருக்கிறது. தொழுது நமனும் தன் தூதுவர்க்கு சொல்லும் வழுவிலா சீர்காலத்தி மன்னன் பழுதிலா பக்தர்களை கண்டால் பணிந்து அகல போமின்கள் எத்துணையும் செய்தாக என்று என்ற ஒரு பாடல். இது நக்கீர தேவ நாயனார் அவர் எழுதியது. கைலை பாதி காளத்தி பாதி அந்தாதி என்ற ஒரு நூலிலே காணப்படுகிறது. ஏழாவது வினா, திருமுறை என்னும் சொல்லாட்சி முதன் முதலிலே எங்கு காணப்படுகிறது? திருமுறை என்ற சொல் அல்ல சொல்லாட்சி முதல் முதலாக மூன்றாம் குலோத்துங்கனுடைய காலத்திலே அந்த சோழ நாட்டில் காணப்படுகிற கல்வெட்டுக்களில் இது காணப்படுகிறது. மூன்றாம் குலோத்துங்க சோழன், மூன்றாம் குலோத்துங்கனுடைய அந்த சோழ நாட்டு கல்வெட்டுகளிலே நமக்கு அந்த திருமுறை என்ற சொல், திருமுறை என்ற சொல் முதல் முதலாக அங்கே கையாளப்படுகிறது. காலம் கிபி ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஐந்து என்று சொல்லலாம். அடுத்து பாருங்க, எட்டாவது வினா, இதற்கு முன் சம்பந்தர், அப்பர், சுந்தரர் மூவர் முதலிகள் என்று சொல்வார்கள். வினா கேட்கப்படும், மூவர் முதலிகள் யார் என்று சொன்னால் அப்பர், சம்பந்தர், அப்பர், சுந்தரர் என்று சொல்ல வேண்டும். இவர்கள் அருளியவை எவ்வாறு குறிக்கப்பட்டன? அதாவது முதல் முதலாக முத மூன்றாம் குலோத்துங்கனுடைய காலத்துல தான் கல்வெட்டிலே தான் நமக்கு அந்த திருமுறை என்ற சொல் வழங்கப்படுகிறது என்று நான் சொன்னேன். அப்படியானால் இதற்கு முன்னாலே அந்த இவர்களுடைய பாடல் எப்படி குறிக்கப்பட்டது என்று சொன்னால் திருப்பதியம் என்ற சொல்லாலே குறிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். ஒன்பதாவது வினா, பதிகம் என்றால் என்ன? பதிகம் என்றால் என்ன? பத்து பாடலை கொண்ட பணுவல் பதிகம் எனப்படும். பத்து பாடல் கொண்ட ஒரு தொகுதியை பதிகம் என்று சொல்வார்கள். பத்தாவது வினா, திருமுறையில் உள்ள பாடல்கள் ஏன் திருப்பதிகம் என்று அழைக்கப்படுகின்றன? திருமுறையில் இருக்கின்ற அத்தனையும் பதிகம் என்று சொல்லுவார்கள். ஆனால் அது வெறும் வெறுமனே பதிகம் என்று சொல்லாமல் திருப்பதிகம் என்று சொல்லுகிறோம். திருப்பதிகம் என்று சொல்வதற்கு காரணம் இவை தெய்வ தமிழ் பாடல்களாக உள்ளமையாலே அவ்வாறு திரு என்ற அடைமொழியிட்டு அழைக்கப்படுகிறது. திருமுறையில் இருப்பவை அத்தனையும் பதிகங்கள். அதை திருப்பதிகம் என்று சொல்வதற்கு காரணம் தெய்வ தமிழ் பாடலாக உள்ளமையால் அவற்றை நாம் திருப்பதிகம் என்று சொல்லுகிறோம். பதினோராவது வினா, சைவத்திலே தோத்திர நூல்கள் என்று அழைக்கப்படுபவை யாவை? சைவத்திலே தோத்திர நூல்கள் என்று அழைக்கப்படும். சைவத்திலே சாத்திரங்கள், சோ தோத்திரங்கள் என்று சொல்லுவார்கள். சாத்திரங்கள், தோத்திரங்கள். இதிலே தோத்திரங்கள் அல்லது தோத்திர நூல் என்று அழைக்கப்படுவது இந்த திருமுறைகளைத்தான். இந்த திருமுறைகள் பாடமாக இருப்பதனால இதனுடைய இதை சார்ந்தே நான் செய்திகளை உங்கள் முன் வைக்கிறேன். சைவத்திலே தோத்திர நூல்கள் என்று அழைக்கப்படுவன இந்த பன்னிரு திருமுறைகள். பன்னிரெண்டாவது வினா, சைவத்திலே எழுதா கிளவி என்பது யாது? சைவத்திலே எழுதா கிளவி, கிளவி என்றாலும் சொல் என்றாலும் பொருள் என்றாலும் கிளவி என்றாலும் சொல் என்றாலும் பதம் என்றாலும் ஒரே பொருளை தருபவை. இந்த சைவத்திலே எழுதா கிளவி அப்படின்ற ஒரு சொல் தொடர் ஒரு ஒரு அமைப்பு இருக்கிறது. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இறைவன் சிவபெருமான் கல்லாலின் புடை அமர்ந்து அருளி செய்த வேதங்கள் எழுதா கிளவி எனப்படும். இது சைவத்தினுடைய அடிப்படையில இந்த பாடத்தை நான் வைக்கிறேன். எனவே சைவ கோட்பாடுகளை அடிப்படையாக கொண்டு இந்த செய்திகளை உங்கள் முன் வைக்கிறேன். இறைவன் கல்லாலின் புடை அமர்ந்து அருளி செய்த வேதங்கள் எழுதா கிளவி எனப்படும். அவற்றுடைய நுண்பொருளை நம்ம சாதாரண மக்களாலே புரிந்து கொள்ள முடியாது, அறிந்து கொள்ள முடியாது. இறைவனுடைய அருள் பெற்ற அருளாளர்கள் மட்டுமே அதை அறிய முடியும். இறைவன் அருளிய அந்த வேதங்களை உம் அருளாளர்களாலே, இறைவன் அருள் பெற்ற அருளாளர்களால் மட்டுமே அறிந்து கொள்ள முடியும். பதிமூன்றாவது வினா, இறைவன் அருளிய எழுதா கிளவி எழுது முறைகளாக மாறியது எப்போது? இறைவன் அருளிய சிவனாலே அருளப்பட்ட அந்த எழுதா கிளவி எழுது முறைகளாக, ஏனென்று சொன்னால் எழுதப்படாத வெறும் போதனைகளாக மந்திரங்களாக அவை இருந்தன. அவை எழுதப்பட்டு எழுத்துருவம் பெற்று இன்றைக்கு நாம் படிக்கிற தொடக்கத்திலே ஓலைச்சுவடிகள், அதன் பின்னர் புத்தகங்களிலே இன்றைக்கு அட்வான்ஸ் டெக்னாலஜி என்று சொல்லப்படுகின்ற பல்வேறு கோணங்களிலே திருமுறைகளை நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த எழுதா கிளவி இந்த வளர்ச்சிக்கு அடைவதற்கு எழுது முறைகளாக மாறியதற்கு மாறியது எவ்வாறு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இறைவன் அருளியது எழுதா கிளவி. முதல்ல அது அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டும். இறைவனால் அருளப்பட்டது எழுதா கிளவி. அதனை ஆன்மாலா ஆன்மாக்களாகிய நாம் அறியும் பொருட்டு அருளாளர்களாகிய சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் முதலியவர்களை இந்த பூ உலகிலே அவதரிக்க செய்கிறார் ஆண்டவர். அதை இங்க முள்வாங்க வேண்டும். இறைவன் எழுதி எழுதா கிளவி நம்மால் அறிய இயலாது. இதை சாதாரண ஆன்மாக்களாகிய நாம் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இறைவனுடைய அருளை பெற்றவர்களாகிய சம்பந்தர் சம்பந்தர் அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் இந்த உலகிலே அவதி அவதரிக்க செய்கின்றார் கடவுள். அவர்கள் வாயிலாக அவற்றை எழுது முறைகளாக, அதாவது திருமுறைகளாக இறைவன் அருளி செய்தான் என்பது சைவ வரலாறு. இந்த உண்மையை சேக்கிழார் பெருமான் வண்டமிழால் எழுது முறை மொழிந்த பிரான் என்று பதிவு செய்திருக்கிறார் திருநாவுக்கரசர் புராணத்திலே. அடுத்த வினா, பதி நான்காவது வினா, திருமுறை பாடல்கள் அனைத்தும் இறைவன் வாக்கே. இந்த திருமுறையில் இருக்கிற பன்னிரு திருமுறையில் இருக்கிற அத்தனை பாடல்களும் தெய்வ சக்தி வாய்ந்தவை என்றும் சக்தி மிகுந்த வாக்கியங்கள், சொற்கள், தொடர்கள் என்றும் சைவர்களாலே அவைகள் பாராயணம் செய்யப்பட்டு அனுதினம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த திருமுறை பாடல் அனைத்தும் இறைவனுடைய வாக்கு என்ற அழுத்தமான ஒரு பிடிப்பு இன்றைக்கும் சைவருடைய நிலவி வருகிறது. எவ்வாறு என்பது வினா. அதாவது சிவபெருமான் திருமுறை ஆசிரியர்கள் மனதிலே நின்று அவற்றை அருளி செய்திருப்பதாலே அவை இறைவன் வாக்கு அல்லது அருள் வாக்கு எனப்படுகிறது. ஏனென்று சொன்னால் சாதாரண மனிதர்களாலே இத்தகைய பாடல்களை பாட இயலாது, இத்தகைய செய்திகளை சொல்ல இயலாது. இறைவனுடைய அருள் பெற்றவர்களால் மட்டுமே இதை மக்கள் மன்றத்திலே வைக்க முடியும் என்று சொல்லி அந்த அருளாளர்கள் தெரிவு செய்யப்பட்டு அவர்கள் மூலமாக சமுதாயத்திற்கு, அந்த உலகத்திற்கு அந்த பன்னிரு திருமுறை கிடைத்தது. அதற்கு காரணம் கடவுள் சிவபெருமான் திருமுறை ஆசிரியருடைய மனதிலே நின்று அவற்றை இறைவன் அவர்கள் வழியாக அருளி செய்திருப்பதனாலே இதனை என்ன சொல்லுவாங்க, இறைவாக்கு, இறைவன் வாக்கு அல்லது அருள் வாக்கு என்று சொல்லுவார்கள். இதற்கு இதை உறுதி செய்வதற்காக சம்பந்தர் வாக்கு, இதனை எனது உரை தனதுரையாக என்று சம்பந்தருடைய பாடல் வரிகள் நமக்கு தெளிவுபடுத்துகிறது.
பதினைந்தாவது வினா, திருமுறை திருமுறை சைவர்களின் வேதம் என உணரப்பட காரணம் என்ன? திருமுறை சைவர்களின் வேதமாக இன்றைக்கு கருதப்படுகிறது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேதங்கள் அனைத்தும் பிரணவத்துள் அடங்கும். வேதங்கள் அனைத்தும் பிரணவத்துள் அடங்கும். சைவ பெருமக்களுடைய சைவ சித்தாந்தத்தை அறிந்தவர்கள் இதை நன்கு அறிவார்கள். நாம கூட இலக்கியம் படித்தவர்கள் பெரும்பாலும் அந்த சைவத்தை பாடமாக எடுத்து படிக்கின்ற பொழுது அதை நாம் புரிந்து கொண்டிருப்போம். அதாவது பன்னிரு திருமுறையினுடைய முதல் பாடல், பன்னிரு திரு முதல் பாடல் தோடு என்னும் சொல்லிலே தொடங்கி இறுதி பாடல், கடைசி பாடல் உலகெலாம் என்ற சொல்லோடு முடிகிறது. பன்னிரு திரு முதல் பாடல் தோடு, முடிகின்ற பாடல் உலகெலாம். தோடு என்பதிலே முதல் எழுத்து ஓ, உலகெலாம் என்பதிலே உள்ள ஈற்றெழுத்து இம். எனவே இதிலிருந்து பன்னிரு திருமுறை முழுவதும் சைவர்களுடைய வேதம் என்பது மிக தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். மந்திர நல் மாமறை என்பது சம்பந்த பெருமானுடைய அருள்வாக்கு. அடுத்து பதினாறாவது வினா, பதினான்காவது வினா, திருமுறையை மனனம் செய்பவர்கள் வாக்கிலே சிவபெருமான் மந்திர வடிவிலே எழுந்தருளுவான் என்னும் பொருளுள்ள ஒரு பாடல் இருக்கிறது. திருமுறையை மனனம் செய்பவர்கள் யார் யாரோ அவருடைய வாக்கிலே சிவபெருமான் மந்திர வடிவிலே எழுந்தருளுவான். இது ஒரு பழைய பாடல். பாடலை உங்கள் முன் வைக்கிறேன் பாருங்கள். சொல்லினும் சொல்லிலும் சொல்லின் முடிவிலும் வேத சுருதியிலும் அல்லினும் ஆசு கற்ற ஆகாயம் தன்னிலும் ஆய்ந்து விட்டோர் இல்லினும் அன்பர் இடத்தினிலும் ஈசன் இருப்பதல்லால் கல்லிலும் செம்பிலுமோ இருப்பன் எங்கள் கண்ணுதலே. ஒரு மிகப்பெரிய ஒரு வினாவை இந்த பாடலை பல முறை நீங்கள் படித்து பாருங்கள். உண்மையான இறைவன் எங்கே இருப்பான் என்ற ஒரு செய்தியை நம்மால் உள்வாங்க முடியும். எனவே திருமுறையை மனனம் செய்தால் இறைவன் நம்முடைய நாவிலே எழுந்தருளுவான், நம்முடைய வாக்கிலே இருப்பான் என்பது, இறைவனை தேடி நாம் எங்கும் அலைய வேண்டியதில்லை என்பது இதனுடைய பொருள். பதினேழாவது வினா, அர்ச்சனை என்னும் சொல்லினுடைய பொருள் யாது? அர்ச்சனை, இப்போ கூட நம்ம கோயிலுக்கு போய் அர்ச்சனை செஞ்சுட்டு வரோம் நம்ம சொல்றோம். அது ஒரு பேச்சு வழக்காக இன்றைக்கு நமக்கு அந்த பக்தி உலகத்தின் நிலை வருகிறது. இந்த சைவத்தில் அதற்கு ஒரு பொருள் உண்டு. அர்ச்சனை என்னும் வட சொல், தமிழ் சொல் அல்ல. அர்ச்சனை என்ற வட சொல்லினுடைய பொருள் வழிபாடு என்பதாகும். அர்ச்சனை என்ற வட சொல்லுக்கு பொருள் வழிபாடு என்பது. சிவன் கோவில்களிலே திருமுறை பாடல்களை விண்ணப்பிப்பதே அர்ச்சனையாகும். நம் சிவன் கோயிலில் போய் அந்த திருமுறை பாடலை நாம் பாடினாலே அது அர்ச்சனைக்கு சமம். ஒரு பாடல் பாருங்க. நமக்கும் அன்பில் பெருகிய சிறப்பின் மிக்க அர்ச்சனை பாட்டே ஆகும், ஆதலால் மண்மேல் நம்மை சொற்றமிழ் பாடுக என இறைவன் சுந்தரரிடம் அருளியதாக சேக்கிழார் ஒரு இடத்திலே குறிப்பிடுகிறார். அடுத்து இறுதி வினா, பதினெட்டாவது வினா, திருமுறையின் அருமை பெருமைகள் யாவை?
திருமுறையினுடைய அருமை பெருமைகள். ஒன்று, திருமுறையில் உள்ள சொற்கள் சிவபெருமானுடைய திருவாக்குகள் என்பது சைவருடைய நம்பிக்கை. அவை இறந்தாரையும் எழுப்புகின்ற வல்லமை வாய்ந்தது என்று நம்பப்படுகிறது. ஊழ்வினையை மாற்றும் திறன் படைத்தது இந்த திருமுறை பாடல்கள். வீடு பேற்றை வழங்கும் திறன் திருமுறைகளுக்கு உண்டு. சிவ சின்னங்களிலே தலையானதாகிய திருநீற்றின் பெருமையை இந்த திருமுறை தெளிவாக பேசுகிறது. சிவபெருமான் ஒருவனே கடவுள், பிற எல்லாம் உயிர்கள் என்பது திருமுறையின் அடிப்படை கோட்பாடு. சைவர்கள் என்றும் எந்நேரமும் நினைவில் கொண்டிருக்கும் திருவைந்தெழுத்தினுடைய பெருமையை திருமுறைகள் பெரிதும் பேசுகிறது. பன்னிரு திருமுறைகள் திருமுறைகளை சமய தீட்சை பெறாதவர்களும் கூட பெண்களும் கூட ஓதலாம் என்பது சைவ கோட்பாடு. திருமுறைகள் ஓதுவதற்கு வயதிலே ஏற்றத்தாழ்வோ ஜாதி மத வேறுபாடோ கிடையாது. வடமொழி வேதங்களாலே அடைக்கப்பட்ட வடமொழி வேதங்களால் அடைக்கப்பட்ட திருக்கோயில் கதவை திறக்கின்ற திறன் இந்த தமிழ் வேதமாகிய திருமுறைக்கு உண்டு. பாடுபவருடைய உள்ளத்தையும் கேட்பவர் நெஞ்சத்தையும் இது உருக்க வல்லது. நெருப்பிலே அழியாதது, ஆற்று நீரை எதிர்த்து செல்ல வல்லது. கொலைக்காரர்களும் கொடியவர்களும் கூட திருமுறையை ஓதினால் நல்லவராக மாறுவது திண்ணம் என்பது சைவ கோட்பாடு. சிவ சம்பந்தத்தை தருவது திருமுறையின் அருமை பெருமைகளுக்கு அளவே இல்லை என்று சொல்லலாம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த திருமுறை பற்றிய ஒரு அறிமுகத்தை, ஒரு பொதுவான செய்தியை உங்கள் முன் நான் வைத்திருக்கிறேன். நமக்கு பாடத்திட்டத்திலே குறிப்பாக பிஜி டிஆர்பிலே பிஜி பிஜி டிஆர்பிலே பன்னிரு திருமுறைகள், அவற்றின் ஆசிரியர்கள், மற்ற செய்திகள் நமக்கு அறிய வேண்டிய சூழ்நிலையிலே பாடத்திட்டமாக வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் எண்ணுகிறேன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் யான் பெற்ற இன்பம் பெருகிய வையகம் என்று சொல்லி நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். கமெண்ட் பாக்ஸிலே திறந்த மனதோடு உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். உங்களுடைய தேவைகளை கூட நீங்கள் பதிவு செய்கின்ற பொழுது அது அது தொடர்பான சில பாடங்களை தெளிவாக முடிந்தவரை உங்கள் முன் வைக்க நான் விரும்புகிறேன். தமிழும் தங்கையாவும் என்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து நான் போடுகின்ற பாடங்கள் உங்களை வந்து அடைவதற்கு அது வசதியாக இருக்கும். மீண்டும் ஒரு சிந்தனையோடு நாம் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.